ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இந்த பேரணியில ஒரு சிறப்பாக எழுச்சியோடு நீங்க எல்லாம் கலந்துருக்கீங்க. மாநாட்டில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் இளைஞரணி சார்பாக நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 4 பணிகளுக்காக தான் இந்த பேரணியை நாம் இங்கே நடத்தியிருக்கிறோம். முதல்ல சேவ் எஜுகேஷன். நம்முடைய மாநில உரிமைகள்ல விட்டுக் கொடுத்த உரிமைகள் மிக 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 முக்கியமான உரிமை கல்வி உரிமையை விட்டுக் கொடுத்திருக்கிறோம். அதை மீட்பதற்காக கல்விக் கொள்கை. இந்த புதிய கல்விக் கொள்கையில என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத நீங்க அறிஞ்சு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். 5ஆம் வகுப்புக்கு 8ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு கொண்டு வராங்க. இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பத்திலிருந்து எதிர்த்து கொண்டிருக்கிறது, என்றைக்கும் எதிர்ப்போம். அதே போல சேவ் இந்தியா, நம்முடைய தலைவர் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறாங்க, இந்தியாவை காப்பாற்றணும்னா இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதற்கு நாடாளுமன்ற தேர்தலில் போன முறை 39 தொகுதியில் 38 தொகுதி ஜெயிச்சோம். இந்த முறை 40க்கு 40, 39க்கு 39 பிளஸ் புதுச்சேரி 40க்கு 40 ஜெயிச்சாக வேண்டும். அது மாணவர்களாகிய உங்கள் கையில தான் இருக்கு. அதை நீங்க செஞ்சு காட்டுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே போல நாலாவது ரிஜெக்ட் பிஜேபி. தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி, ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கும் கால் வைக்க முடியாத அளவுக்கு நீங்க உழைக்க வேண்டும். இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எனவே இந்த ஊர்வலம், இந்த பேரணி, எழுச்சியான இந்த பேரணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றாக வேண்டும். உங்க அத்தனை பேருக்கும், மாணவர்களை சேர்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, PSU Noufal Mohammed Safiullah அவர்களுக்கும், ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் திராவிடியன்ஸ் திரு இளையகுமார் அவர்களுக்கும், அனைத்து மாணவரணியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் துணை அமைப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பேரணி வெற்றி பெறட்டும்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம். தேசிய கல்விக் கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இந்த பேரணியில ஒரு சிறப்பாக எழுச்சியோடு நீங்க எல்லாம் கலந்துருக்கீங்க. மாநாட்டில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் இளைஞரணி சார்பாக நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். 4 பணிகளுக்காக தான் இந்த பேரணியை நாம் இங்கே நடத்தியிருக்கிறோம். முதல்ல சேவ் எஜுகேஷன். நம்முடைய மாநில உரிமைகள்ல விட்டுக் கொடுத்த உரிமைகள் மிக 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 முக்கியமான உரிமை கல்வி உரிமையை விட்டுக் கொடுத்திருக்கிறோம். அதை மீட்பதற்காக கல்விக் கொள்கை. இந்த புதிய கல்விக் கொள்கையில என்னென்ன பிரச்சனை இருக்குங்கிறத நீங்க அறிஞ்சு அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். 5ஆம் வகுப்புக்கு 8ஆம் வகுப்புக்கு பொது தேர்வு கொண்டு வராங்க. இதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பத்திலிருந்து எதிர்த்து கொண்டிருக்கிறது, என்றைக்கும் எதிர்ப்போம். அதே போல சேவ் இந்தியா, நம்முடைய தலைவர் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறாங்க, இந்தியாவை காப்பாற்றணும்னா இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதற்கு நாடாளுமன்ற தேர்தலில் போன முறை 39 தொகுதியில் 38 தொகுதி ஜெயிச்சோம். இந்த முறை 40க்கு 40, 39க்கு 39 பிளஸ் புதுச்சேரி 40க்கு 40 ஜெயிச்சாக வேண்டும். அது மாணவர்களாகிய உங்கள் கையில தான் இருக்கு. அதை நீங்க செஞ்சு காட்டுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே போல நாலாவது ரிஜெக்ட் பிஜேபி. தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி, ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா கட்சி என்னைக்கும் கால் வைக்க முடியாத அளவுக்கு நீங்க உழைக்க வேண்டும். இதையெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எனவே இந்த ஊர்வலம், இந்த பேரணி, எழுச்சியான இந்த பேரணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றாக வேண்டும். உங்க அத்தனை பேருக்கும், மாணவர்களை சேர்ந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, PSU Noufal Mohammed Safiullah அவர்களுக்கும், ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெடரேஷன் ஆஃப் திராவிடியன்ஸ் திரு இளையகுமார் அவர்களுக்கும், அனைத்து மாணவரணியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் துணை அமைப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பேரணி வெற்றி பெறட்டும்.
நிராகரிப்போம், நிராகரிப்போம். தேசிய கல்விக் கொள்கையை, தேசிய கல்விக் கொள்கையை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
இந்த இடத்தை பற்றி பேசும்பொழுது சொன்னார், 17/9/1949 இரவு நேரத்தில் இப்படிதான் ஒரு எழுச்சி கூடியிருக்குமோ என்கின்ற எண்ணம் தான் எனக்கு தோன்றுகின்றது. அன்றைக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தொடங்கிய ஒரு மைதானம் இந்த மைதானம். இன்னும் பெருமையோடு சொல்லுவோம், அதே திராவிட முன்னேற்ற கழகம் 67இல் ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு காரணம் இது போன்ற மாணவர்கள் தான் என்பதை என்றைக்குமே நாங்கள் மறக்க முடியாது. மாணவர் சக்தி நினைத்தால் எதை வேண்டாலும் செய்து முடிக்கும் என்பதற்கு இங்கே குழுமி இருக்கின்ற நீங்கள் ஒவ்வொருவருமே அதற்கு சாட்சியாக இருக்க போகிறீர்கள் என்பது கண்கூடாக தெரிகின்றது. அண்ணன் கூட சொன்னாரு, நேரத்தின் அருமை கருதி. ஆமாம், இன்றைக்கு நம்முடைய தளபதி udhayanidhi stalin அவர்கள் அறிவாலயத்தில் அமர்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு தொகுதியாக அதற்கான ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, நீங்கள் பிடித்திருக்கின்ற பதாகை பாஜகவை நிராகரிப்போம் என்று சொன்னால் அதற்கான வேலையை இன்றையிலிருந்தே நம்முடைய தளபதி udhayanidhi stalin தொடங்கிவிட்டார் என்கின்ற அந்த நிகழ்விலும் நான் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை காரணமாகத்தான் நான் முன்கூட்டியே பேசிவிட்டு செல்கிறேன் என்று சொன்னேன். நடந்து முடிந்த சேலம் மாநாடு இன்னும் சென்னை வரை தொடர்கிறதோ என்கின்ற எண்ணம் தான் இந்த கூட்டத்தை பார்க்கும் பொழுது எனக்கு தோன்றுகின்றது. அந்த மாநாட்டிலே எனக்கு வழங்கப்பட்ட அந்த தலைப்பு என்பது தமிழ்நாட்டின் கல்வி புரட்சி. ஒவ்வொருவருக்கும் 22 பேருக்கு தலைப்புகள் கொடுக்கப்பட்டது என்று சொன்னாலும் நான் அந்த மாநாட்டிலே சொன்னேன், தலைப்புகளுக்கெல்லாம் தலைப்பு என்னுடைய தலைப்பு என்று சொல்வதற்கு காரணம், ஏன் இன்னும் பெருமையோடு சொல்றேன், அந்த மாநாட்டு பந்தலுக்கே தலப்பாகை கட்டிய தலைப்பு என்னுடைய தலைப்பு என்று சொல்வதற்கு காரணம், கல்வி புரட்சிக்காக தன்னுடைய எண்ணுயிரை நீத்த தங்கை அனிதா அவர்களிலிருந்து அந்த மாணவ செல்வங்களை நினைவு கூறுகின்ற விதமாக நுழைவாயில் அமைத்த ஒரே இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக இயக்கம்தான். இது போன்ற நுழைவாயில் எதிர்காலத்தில் அமைந்துவிடக் கூடாது என்று உழைக்கக்கூடிய இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் என்கின்ற அந்த பெருமையோடு தான் இங்கே நான் கலந்து கொண்டிருக்கின்றேன். இது அரசியல் பேசுகின்ற தளம் அல்ல என்பதை நான் நன்கு அறிந்தவன் என்று சொன்னாலும் இங்கே கூடியிருக்கின்ற நாம் அனைவருமே ஒரே மைய கருத்து. அது இந்த கொள்கையை எதிர்ப்பதா, அந்த கொள்கையை எதிர்ப்பதா, இதை எடுத்துக்கொள்வதா, அதை எடுத்துக்கொள்வதா என்று சுத்தி வளைத்து பேசாமல் ஒரேடியாக பாஜகவை நிராகரிப்போம் என்கின்ற அந்த மைய கருத்தோடு இங்கே நாம் ஒவ்வொருவரும் இங்கே இணைந்திருக்கின்றோம். இது எதற்காக கூட்டம் என்பதை பல கூட்டங்கள் நாம் பேசி இதற்கான தெளிவுகளை சொல்லியிருக்கின்றோம். கல்வியை நாம் பாதுகாக்க வேண்டும், neet டை நாம் எதிர்க்க வேண்டும்.
NEP நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் பல காரணங்கள் இருக்கின்றது. இங்கே மேடையில் அமர்ந்திருக்கின்றவர்களாம் தெரியும், multilingualism and power of language என்கின்ற ஒரு தலைப்பே அந்த NEP இருக்கின்றது. அதில் எந்த மொழியை அவர்கள் உயர்த்தி பிடிக்கிறார்கள் என்று சொன்னால் சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதத்தை உயர்த்தி பிடிக்கிறார்கள். அதில் அவங்க சொல்லும் பொழுது இனி இந்த சமஸ்கிருதத்தின் மூலமாகத்தான் நாங்கள் நீதி கதைகளை சொல்ல போகின்றோம், இந்த சமஸ்கிருதத்தின் மூலமாகத்தான் நாங்கள் இலக்கியங்களை நாங்கள் சொல்ல போகின்றோம், சான்ஸ்கிரிட் த்ரூ சான்ஸ்கிரிட் என்கிற வகையில் அதை அவர்கள் சொல்லியிருந்த விதமாக இருந்தாலும் சரி. அதே போன்று நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் ஒரு தலைப்பில் இருக்குது. அவங்க சொல்றாங்க, நாங்க இனிமேட்டு யார் யாரெல்லாம் ஏழை பிள்ளைகளுக்கு இது போன்ற கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகின்றதோ அதெல்லாம் நாங்கள் கண்காணிக்க போகிறோம் என்று சொல்கிறார்கள். கண்காணிப்பு என்று சொன்னாலே கொடுக்கப்படுகின்ற இந்த உதவித்தொகையில் அவர்கள் நிறுத்தப் போகிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதற்காக அதை நாம் எதிர்க்கின்றோம். அந்த NEP டிராப்ட்ல ஏன் அந்த NEP சட்டத்தில் பாத்தீங்கன்னா எந்த இடத்துலையும் ரிசர்வேஷனை பத்தியே பேசாம இருக்கிறார்கள். ஆக நம்முடைய நிலை என்ன ஆக போகின்றது? சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக தொடங்கப்பட்ட மைதானம், இயக்கத்தில் தொடங்கப்பட்ட இந்த மைதானத்திலிருந்து அதே சமூக நீதியை காக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு நம்மளாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொரு விதத்திலும் neet என்று வரும்போது அதற்கான பல எதிர்ப்புகளை நாம் தெரிவித்து விட்டோம். ஆனால் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற இது போன்ற தேசிய அளவில் இருக்கின்ற தலைவர்களெல்லாம் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்ற ஒரு நாள். இந்த நாளிலிருந்து நாம் உறுதி ஏற்போம். இதை மைய பொருளாக வைத்துக் கொண்டு நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, இது நாட்டை காக்கக்கூடிய போர். அந்த போருக்கு நாம் தயாராக வேண்டும் என்று சொன்னால் மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நேஷனல் லீடர் அவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்த வேண்டும். ஆக இன்றைக்கு இந்த எழுச்சியான இந்த கூட்டத்தை வெற்றிகரமான கூட்டமாக மாற்றி காட்டிருக்கின்ற மாணவர்களுடைய சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அமைப்பாளர், துணை அமைப்பாளர், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்குமே என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் உங்களுடைய பாத மலர்களில் சமர்ப்பிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் இங்கே கூடியிருக்கின்ற பல்வேறு அமைப்புகளை சார்ந்திருக்கின்ற தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களும். குறிப்பாக எங்களுடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் இளைய அருணா அவர்களும், அதே போன்று எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐட்ரீம் மூர்த்தி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற அதனுடைய தலைவராக இருந்தாலும் சரி, அதனுடைய துணை செயலாளர்கள் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய பாராட்டுகளை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற இந்த மைய பொருளுக்கு முதன் முதலாக இந்தியாவிலே குரல் கொடுத்த முதல் தமிழன் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக இந்த பேரணி இதோடு நின்று விடாமல் இதை தொடர்ந்து இந்தியா முழுவதும் கொண்டு செல்கின்ற பணியிலே நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஈடுபட்டு இதற்கான மைய பொருளாக அந்த வெற்றியை தேடுகின்ற வரைக்கும் நம்முடைய உழைப்போம், உழைப்போம், உழைப்போம் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சமத்துவம், சகோதரத்துவம்,
சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம்
ஆகியவற்றை உறுதியளிக்கும்
ஆகியவற்றை உறுதியளிக்கும்
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில்
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நம்பிக்கையும் உறுதியும் கொண்ட மாணவர்களாகிய நாங்கள் இந்தியாவை காக்கவும், அதன் மதசார்பற்ற சோசியலிச ஜனநாயக குடியரசு தன்மையை காக்கவும், சமூக நீதி, சமத்துவ கல்வியை காக்கவும், கல்வியை
நம்பிக்கையும் உறுதியும் கொண்ட மாணவர்களாகிய நாங்கள் இந்தியாவை காக்கவும், அதன் மதசார்பற்ற சோசியலிச ஜனநாயக குடியரசு தன்மையை காக்கவும், சமூக நீதி, சமத்துவ கல்வியை காக்கவும், கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வரவும்,
மாநில பட்டியலுக்கு கொண்டு வரவும், neet உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகளை ஒழித்து தேசிய கல்விக் கொள்கை என்னும் ஆபத்தை ஒழிக்கவும், இந்தியாவின்
neet உள்ளிட்ட நுழைவுத் தேர்வுகளை ஒழித்து தேசிய கல்விக் கொள்கை என்னும் ஆபத்தை ஒழிக்கவும், இந்தியாவின் பன்முகத்தன்மையை அழிக்க துடிக்கும்
பன்முகத்தன்மையை அழிக்க துடிக்கும் பாரதிய ஜனதா RSS கூட்டத்தை வீழ்த்தவும் உறுதியேற்கிறோம்.
பாரதிய ஜனதா RSS கூட்டத்தை வீழ்த்தவும் உறுதியேற்கிறோம். உறுதியேற்கிறோம்.
உறுதியேற்கிறோம்.
Save education.
Save education.
Reject NEP.
Reject NEP.
Save India.
Save India.
Reject BJP.
Reject BJP.